உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே கர்த்தருடைய தாசர் மிகவும் அழகாக சொல்லுகிறார், விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு கூட ஓடக்கடவோம் என்று சொல்லி. சிலர் தங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கடிகள் ஏற்படுகிறதான பொழுது தெய்வ சமூகத்திலே கடந்து வருவார்கள். தங்கள் வாழ்க்கையில தேவை முடிந்ததும் சில காலம் விசுவாசிகளைப் போல இருந்துவிட்டு பிற்பாடு வாழ்க்கையில் ஏதாவது சிக்கல்கள் உண்டாகிறதான பொழுது விசுவாசத்தை விட்டு வழிவிலகி போய்விடுகின்றார்கள். அப்படிப்பட்டதான விசுவாசம் நம்மளுடைய வாழ்க்கையில அது நல்லதல்ல. முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிற விசுவாசமே நம்முடைய வாழ்க்கையில மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முழுவதுமாக வாசிக்கின்றதான பொழுது விசுவாச வீரர்களின் பட்டியல் என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். இந்த பட்டியலில் விசுவாச வீரனாக காணப்பட்ட குறிப்பிடப்பட்டதான சிம்சோனும் கர்த்தருக்காக வீரதீர செயல்களை செய்தவர், பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் பெற்றவர். எப்படிப்பட்ட பலசாலிகளையும் எத்தனை பேர் வந்தாலும் ஒரு கழுதையின் தாடை எலும்பால் அவர்களை அடித்து நொறுக்கிய சிம்சோனைப் போல வேதாகமத்தில் வேற யாரையும் பார்க்கவே முடியாது. ஆனால் சிம்சோன் மாம்ச இச்சைக்கு இடமளித்து தெலீலாள் என்கிற ஸ்திரீயோடு சிநேகம் கொண்டவனாக அவனது நயமான அந்த பேச்சிலே அந்த வார்த்தையினால் மயங்கி தன்னுடைய அந்த பலத்தின் ரகசியத்தை அவளுக்கு சொன்னபடியினால் சிம்சோன் பெலிஸ்தரால் சிறைபிடிக்கப்பட்டார். கண்கள் பிடுங்கப்பட்டு பரிகாசத்துக்குள்ளாக ஆனான். அதே சமயம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல வாசிக்கின்றதன பொழுது வேறு சிலர் நிந்தைகளையும் அவமானங்களையும் அடிகளையும் காவல்களையும் அனுபவித்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம்.
ஆனால் இவற்றின் மத்தியிலும் அவர்கள் தளர்ந்து போகவில்லை. முடிவு பரியந்தமும் விசுவாசத்தில் அவர்கள் நிலைத்திருந்தார்கள். நெருக்கடியான கால அந்த சூழ்நிலை காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதான நாட்களை நமக்கும் அந்த விசுவாசம் மிகவும் அத்தியாவசியமாய் காணப்படுகிறது. ஏனென்றால் முடிவு பரியந்தம் நிலை நிலைத்திருப்பவனை ரட்சிக்கப்படுவான் என்கிறது என்கிறது பரிசுத்த வேதாகமம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதில் அவர் முடிவு பரியந்தமும் நிலைத்திருந்தார். அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நமக்கும் அதே சிந்தை மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தை முடித்து பனிரெண்டாம் அதிகாரத்தை துவங்குகிறதான பொழுது ஆகையால் என்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு கூட ஓட வேண்டும் என்று எபிரேயர் ஆசிரியர் மிகவும் அழகாக எழுதுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நம்மில் எத்தனை பேர் அவ்வப்போது விசுவாசத்தில் தளர்ந்து போகிறவர்களாய் காணப்படுகிறோம். அல்லது அந்த வீரம் நம் நிறைந்த விசுவாசம் வாழ்க்கையை குறித்து சிந்தனையே இல்லாமல் ஒரு மதத்தை பின்பற்றுகிறவர்கள் போல எத்தனை பேர் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விசுவாசம் ஓட்டம் என்பது அது லகுவானது ஒன்றும் அல்ல, அது போராட்டம் நிறைந்தது. ஆனால் தேவன் நம்மோடு கூட காணப்பட்டால், நாம் தேவனுடன் அவரோடு கூட கர்த்தரோடு கூட நாம் காணப்பட்டால் முடிவு பரியந்தமும் விசுவாசத்தில் தளர்ந்து விடாமல், நம்முடைய விசுவாச வாழ்க்கையானது குன்றி போகாமல் பின்வாங்கி போகாமல் அதில் நம்மால் நிலைத்து நிலை கொண்டிருக்க முடியும். அப்படியே நாம் விசுவாச பாதையில் ஓடுகிறவர்களாக தெய்வ சமூகத்திலே இந்த காலை பொழுதிலே நம்மை பரிபூர்ணமாய் அர்ப்பணிப்போம். முடிவு பரியந்தமும் இந்த விசுவாசத்திலே நிலைத்து நிற்கும்படியாக கர்த்தருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது கர்த்தர் நம்மை அளவிடப்படாத ஆசீர்வாதத்தினால் நன்மையினாலே அவர் நிறைக்கிற தேவனாய் காணப்படுகிறார். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை மாத்திரம் நோக்கி கொண்டு நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்திலே பொறுமையோடு கூட ஓடும்படியாய் தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அதுக்கு பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பலத்தையும் கிருபைகளையும் இந்த காலை வேளையில உங்களுக்கு தருவாராக. செபிக்கலாமா? உங்களை அன்பாய் நேசிக்கிறதான பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு இருந்த அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய இந்த விசுவாச பாதையானது மிகவும் கடினமாகினதும் மிகவும் பாரமுள்ளதாக காணப்பட்டாலும், பலவிதமான சோதனைகள் இருந்ததாக எங்கள் வாழ்க்கையில காணப்பட்டாலும், முடிவு பரியந்தமும் அதை நிலைத்து நிற்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியானவரே தம்முடைய கிருபைகளையும் அப்பா பொறுமையும் யாவருக்கும் இந்த காலை பொழுதுல நீர் கொடுப்பீராக. நீர் நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தில யாவரும் ஆண்டவர் பொறுமையோடு ஓடத்தக்கதான கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை பொழுதுல நீர் கொடுத்து வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. அத நினைச்சுத்தான் நான் பாடுறேன், அத நினைச்சுத்தான் உசுரும் வாழுறேன். அத நினைச்சுத்தான் நான் பாடுறேன், அத நினைச்சுத்தான் உசுரும் வாழுறேன்.